திருவள்ளூர் அருகே தூக்க கலக்கத்தில் கோழி வியாபாரி ஓட்டி சென்ற கார் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. திருவள்ளூர் மாவட்டம் சோளிங்கர் கணபதி நகரை சேர்ந்தவர் பார்த்தசாரதி. இவர் கடைகளுக்கு கோழிகள் விற்பனை செய்யும் தொழில் செய்து வருகின்றார். இந்நிலையில் அதிகாலை பார்த்தசாரதி சோளிங்கரில் இருந்து வாகனத்தில் கோழிகளை ஏற்றி வந்து திருவள்ளூர் அடுத்த ஆவடி பகுதியில் உள்ள கடைகளுக்கு கோழிகளை சப்ளை செய்துள்ளார். பின்னர் தனது நண்பரின் காரை வாங்கிக் கொண்டு சோளிங்கர் நோக்கி ஆவடி திருவள்ளூர் தேசிய நெடுஞ்சாலையான தண்ணீர்குளம் பகுதியில் கார் சென்று கொண்டிருந்த போது திடீரென கார் ஓட்டுநர் பார்த்தசாரதி தூங்கியதால் நிலை தடுமாறிய காரானது சாலை ஓரத்தில் இருந்த டெலிபோன் கம்பத்தின் மீது மோதியும் சாலை ஓரத்தில் நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதி கார் தலைக்குப்புறமாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக கார் ஓட்டுநர் பார்த்தசாரதி வலது கையில் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். பின்னர் சாலை அருகே நின்று கொண்டிருந்த பொதுமக்கள் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக பூந்தமல்லி போக்குவரத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.